Vedhagama nadukal என்கின்ற இந்த தொடரில் செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை 5 மணிக்கு இப்போது இருக்கும் 11 நாடுகளுக்கும் நமது பைபிளுக்கும் என்ன சம்பந்தம் என்பது பற்றி வரலாற்று சான்றுகளுடன் வசன ஆதாரங்களுடன் விரிவாக பார்த்து வருகின்றோம். இந்த 8வது எபிசோடில் எகிப்து தேசத்தின் சரித்திரம் பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இந்த எகிப்து தேசம் சுமார் 10 லட்சம் கிலோமீட்டர் பரப்பளவு உள்ளது. இதில் 96% பாலைவனம்தான். 3% நைல் நதி பகுதி இருக்கின்றது. இதை ஒட்டிதான் மக்கள் வசித்து வருகின்றனர். எகிப்தின் மொத்த மக்கள் தொகை 2023 கணக்கின்படி 11 கோடி. இதன் தேசிய மொழி அரபிக். இங்கு முஸ்லிம்கள் 87%, கிறிஸ்தவர்கள் 13%, யூதர்கள் 500 பேருக்கும் குறைவாக இருப்பதாக கணக்கெடுப்பு கூறுகின்றது. இந்த எகிப்து தேசத்தின் ஆதி கால வரலாறு பற்றி பார்க்கலாம். முதலாவதாக கிமு 3000 முதல் 2700 வரை. இது ஆதி ராஜ்யம், the old kingdom என்று அழைக்கப்படுகின்றது. டைனாஸ்டி 1 and 2 முதல் 2 ஆதி அரச பரம்பரையினரும் மெம்பிஸ் என்கின்ற பட்டணத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சியை செய்து வந்தனர். வேதாகம நாட்களில் இந்த மெம்பிஸ் என்கின்ற பகுதி நோப் என்று அழைக்கப்பட்டது. இதை ஏசாயா 19:13, எரேமியா 2:16, 46:14-19 மற்றும் எசேக்கியேல் 30:13-16 வசனங்களில் பார்க்க முடியும். இரண்டாவதாக கிமு 2700 முதல் 2200 வரை. இது பழைய ராஜ்ய ஆட்சி காலம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த காலத்தில் டைனாஸ்டி 3 முதல் 6 அரச வம்சத்தினர் ஆட்சி செய்து வந்தனர். இந்த குறிப்பிட்ட காலத்தில்தான் உலகத்தின் புகழ்வாய்ந்த பிரமிடுகள் கட்டப்பட்டது. கிமு 2200 முதல் 2000 வரை டைனாஸ்டி 7 முதல் 10 அரச வம்சத்தினர் ஆட்சி செய்து வந்தனர். மூன்றாவதாக கிமு 2000 முதல் 1800 வரை உள்ள காலம். இது மத்திய ராஜ்யம், மிடில் கிங்டம் என்று அழைக்கப்படுகின்றது. டைனாஸ்டி 11 மற்றும் 12 அரச வம்சத்தினரின் ஆட்சி இது. இந்த காலத்தில்தான் எகிப்தின் தலைநகரம் தேபிஸுக்கு மாற்றப்பட்டது. இந்த தேபிஸ் என்கின்ற நகரம் வேதாகம நாட்களில் நோ என்று அழைக்கப்பட்டது. இதை எரேமியா 46:25, எசேக்கியேல் 30:14 முதல் 16 மற்றும் நாகூம் 3:8 வசனங்களில் பார்க்க முடியும். மனிதர்களை அடக்கம் செய்கின்ற கல்லறைகள் எல்லாம் சிற்ப வேலைகளினால் அலங்கரிக்கப்பட்ட காலம் இதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. கிமு 1800 முதல் 1600 வரை டைனாஸ்டி 13 முதல் 17 வரை உள்ள அரச பரம்பரையினர் இதை ஆட்சி செய்து வந்தனர். குறிப்பாக கிமு 1674 முதல் 1567 ஹைக்சோஸ் என்கின்ற அரசர்கள் ஆட்சி செய்து வந்தனர். நான்காவதாக கிமு 1600 முதல் 1100 வரை. இது புதிய ராஜ்யம், the new kingdom என்று அழைக்கப்படுகின்றது.
டைனாஸ்டி 18 முதல் 20 வரை உள்ள அரச பரம்பரையினர் ஆட்சி செய்த காலம் இது. இந்த காலத்தில்தான் எகிப்து தேசம் மிகுந்த வல்லமையோடும் செழிப்போடும் இருந்த காலகட்டம். குறிப்பாக இந்த காலகட்டத்தில்தான் அடிமைகளாக இருந்த இஸ்ரவேலர்கள் கானான் தேசத்தை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பித்தனர். 22வது பரம்பரை ஆட்சி காலத்தில் சீஷாக் என்கின்ற அரசன் எகிப்து தேசத்தை ஆட்சி செய்தான் என்று 1 ராஜாக்கள் 11:40, 14:25 முதல் 27 மற்றும் 2 நாளாகமம் 12:2 முதல் 12 பார்க்க முடியும். டைனாஸ்டி 26ஆம் பரம்பரை ஆட்சி காலத்தில் பார்வோன் நேகோ என்பவன் அரசாண்டான் என்று 2 ராஜாக்கள் 23:28 முதல் 30, 33 முதல் 35 மற்றும் 2 நாளாகமம் 35:20 முதல் 24, 36:4 மற்றும் எரேமியா 46:2 வசனங்களில் பார்க்க முடியும். இதற்கு பின்பு எகிப்து தேசத்தை யாரெல்லாம் ஆட்சி செய்தனர் என்று சுருக்கமாக பார்ப்போம். கிமு 525 முதல் 332 வரை எகிப்து தேசத்தை பெர்சியர்கள் ஆட்சி செய்தனர். கிமு 300களில் தால்மியர் ஆட்சி செய்தனர். கிமு 332 முதல் 323 வரை நம் அனைவருக்கும் தெரிந்த கிரேட் அலெக்சாண்டர் ஆட்சி செய்தார். கிமு 304 முதல் 51 வரை 1 முதல் 12 பரம்பரை தாலமி ஆட்சி செய்தனர். கிமு 51 முதல் 30 வரை பிரபலம் வாய்ந்த கிளியோபாட்ரா ஆட்சி செய்கின்றாள். கிமு 30 முதல் கிபி 392 வரை பைசாண்டியரின் ஆட்சி காலம், அதாவது ரோமர்கள் ஆட்சி செய்தனர். கிபி 600இல் அரேபிய மக்கள் எகிப்து தேசத்தை வென்று ஆட்சி செய்தனர். கிபி 1250 முதல் 1517 வரை மாமலூக் ஆட்சி காலம். கிபி 1517 முதல் 1800 வரை துருக்கியர்களாகிய ஆட்டோமன் ஆட்சி காலம். கிபி 1805 எகிப்து தேசத்தின் கவர்னராக முகமது அலி நியமிக்கப்பட்டார். இதற்கு பிறகு எகிப்து தேசம் நவீன காலத்திற்குள் வருகின்றது. கிபி 1882 முதல் 1936 வரை பிரிட்டிஷ் மக்கள் எகிப்து தேசத்தை ஆட்சி செய்தனர். கிபி 1952 ஃபாரூக் என்கின்ற அரசன் ஆட்சி செய்து வந்தான். இந்த ஆண்டுடன் அரச பரம்பரையினர் ஆட்சி செய்வது முடிவுக்கு வந்தது. கிபி 1953 எகிப்து தேசம் சுதந்திரம் அடைந்தது. கிபி 1954 UAE ஐக்கிய அரபு குடியரசின் ஜனாதிபதியாக காமல் அப்துல் நாசர் என்பவர் பதவியேற்றார். கடைசியாக கிபி 1956 சூயஸ் கெனால் என்கின்ற சூயஸ் கால்வாய் தேசியமயமாக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போது எகிப்தின் நகரங்களுக்கும் வேதாகமத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது என்பது பற்றி பார்ப்போம். முதலாவதாக மிஸ்ராயீம். இந்த பண்டைய காலத்து எகிப்து தேசம் முதலில் மிஸ்ராயீம் என்றுதான் அழைக்கப்பட்டது. இதை ஆதியாகமம் 10:6-13 வசனங்கள் மற்றும் 1 நாளாகமம் 1:8 முதல் 11 வசனங்களில் நாம் பார்க்க முடியும். ஆதி காலம் முதல் இந்த எகிப்து தேசம் பல்வேறு தீர்க்கதரிசிகளினால் குறிப்பிடப்பட்ட நாடு என்பதை நாம் பழைய ஏற்பாட்டை வாசிக்கும் போதே நமக்கு புரியும். முதலில் ஆபிரகாம். பஞ்சம் வந்தபோது ஆபிரகாம் எகிப்து தேசத்திற்கு சென்றதாக நாம் ஆதியாகமம் 12:10 முதல் 20 பார்க்க முடியும்.
இரண்டாவதாக யோசேப்பு. ஆதியாகமம் 37-36 வசனத்தில் யோசேப்பு போத்திபார் வீட்டில் அடிமையாக விற்கப்பட்டார். அவர் அங்கே சிறையில் அடைக்கப்பட்டதையும் அதன் பின்பு எகிப்தின் பிரதம மந்திரியாக உயர்த்தப்பட்டதையும் நாம் ஆதியாகமம் 41 முதல் 45 அதிகாரங்களில் பார்க்க முடியும். அதன் பின்பு யாக்கோபும் அவரது குடும்பமும் எகிப்திற்கு வந்து தங்க ஆரம்பித்தனர். 17 ஆண்டுகள் யாக்கோபு நைல் நதியின் டெல்டா பகுதியில், அதாவது கோசேன் பட்டணத்தில் வாழ்ந்ததாக நாம் வேதாகமத்தில் பார்க்க முடியும். மூன்றாவதாக மோசே. இரண்டாம் ராம்சேஸின் ஆட்சி காலத்தின் போது மோசே என்பவர் எகிப்து தேசத்தில் பிறந்தார். பின்பு அவர் எகிப்தில் அடிமைகளாக இருந்த இஸ்ரவேலர்களை அங்கிருந்து புறப்பட பண்ணி கானான் தேசத்திற்கு நேராக வழிநடத்தி சென்றதையும் நாம் பார்க்கின்றோம். இந்த ராம்சேஸ் மன்னனின் வரலாறு பற்றிய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். நான்காவதாக இயேசு கிறிஸ்து. தேவதூதனால் எச்சரிக்கப்பட்டு யோசேப்பும் மரியாளும் இயேசுவாகிய குழந்தையை எகிப்து தேசத்திற்கு எடுத்து சென்று பாதுகாத்தனர் என்று மத்தேயு 2:13-15 அது தீர்க்க தரிசனமாக ஓசியா 11:1 வசனத்தில் குறிப்பிட்டதையும் நாம் பார்க்க முடியும். இப்படியாக யோசேப்பும் மரியாளும் இயேசுவும் வாழ்ந்ததாக கூறப்படும் இடம் எகிப்து நாட்டில் கெய்ரோ பட்டணத்தில் இருக்கின்றது. இந்த இடத்தில் ஒரு ஆலயம் 5ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படியாக பழைய ஏற்பாட்டு ஆதியாகமம் முதல் புதிய ஏற்பாடு இயேசு கிறிஸ்து வரை இந்த எகிப்து தேசம் என்பது வேதாகமத்துடன் ஒரு தொடர்பாகவே இருந்து வந்துள்ளதல்லவா? இப்போது எகிப்தின் நகரங்கள் பற்றி பார்க்கலாம். முதலாவதாக மெம்பிஸ் நகரம். இந்த மெம்பிஸ் நகரம் இப்போது இருக்கின்ற கெய்ரோவிற்கு தெற்கே 22 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது. இந்த மெம்பிஸ் தான் பண்டைய கால எகிப்தின் தலைநகரமாக இருந்த இடம் என்று ஏசாயா 19:13 மற்றும் எரேமியா 2:16 பார்க்க முடியும். இப்போது மெம்பிஸ் ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களின் ஆராய்ச்சி செய்யும் இடமாக விளங்கி வருகின்றது. சக்கரா பற்றி பார்ப்போம். ஜோசர் என்கின்ற அரசனின் கல்லறை கிமு 2700க்கு முன்பாகவே 37 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டிருக்கின்ற ஒரு பிரமிட் கோபுரம். இந்த சக்கரா என்கின்ற பிரமிடுக்கு உள்ளே 20 அரசர்கள் மற்றும் நூற்றுக்கணக்கான VIP ஆகிய கனவான்களின் உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றது. அநேக பிரமிடுகள் இந்த வட்டாரத்தில் இருந்தாலும் இந்த சக்கரா பிரமிட் கோபுரம் இந்த உலகிலேயே வெட்டின கல்லால் கட்டப்பட்ட பழைய கட்டிடம் என்று கூறப்படுகின்றது. அடுத்ததாக கீசா பிரமிட். இந்த கீசா பிரமிட் உலக அதிசயங்களில் ஒன்று என்று அந்த காலத்திலேயே அழைக்கப்பட்டது. இந்த கீசா பிரமிட் எல்லா பிரமிடுகளிலும் மிக பெரியது. இது 455 அடி உயரம். ஒவ்வொரு பக்கமும் 750 அடி நீளமுள்ளது. இதில் ஒவ்வொரு கல்லும் 3 முதல் 10 டன் எடையுள்ள 2,50,000 கற்களினால் கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த பிரமிடின் அடிப்பகுதியே 13 முதல் 14 ஏக்கர் பரப்பளவுள்ளது. இந்த கீசா பிரமிட் சியோப்ஸ் என்கின்ற அரசனின் கல்லறை என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக தேபீஸ், ராஜாக்களின் பள்ளத்தாக்கு பற்றி பார்ப்போம். இந்த தேபீஸ் என்பது கெய்ரோவிலிருந்து சுமார் 700 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது.
அந்த காலத்திலேயே எகிப்தின் இரண்டாம் தலைநகரமாக திகழ்ந்த இந்த தேபிஸ் பட்டணம் வேதாகமத்தில் நோ என்று அழைக்கப்படுவதை எரேமியா 46:25, எசேக்கியேல் 30:14-16 பார்க்க முடியும். இந்த தேபிஸ் என்கின்ற நோ ஒரு பள்ளத்தாக்காக இருக்கின்றது. இந்த இடத்திற்கு தற்போதுள்ள பெயர் லக்சர். இங்கே ஆதிகால அரசர்களின் கல்லறைகள் 64 இருக்கின்றது. அதுபோக இந்த தேபிஸ் என்கின்ற லக்சர் பகுதியில் கோடிக்கணக்கில் மதிப்பிருக்கின்ற புதையல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இப்போது எகிப்து தேசத்தின் கெய்ரோ மியூசியத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக கர்னாக். இந்த கர்னாக் பகுதியில் ஆதிகால உலக அதிசயங்களில் மற்றொன்று இந்த பகுதியில் இருக்கின்றது. 3 கோவில்கள் சுமார் 100 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டிருந்தது. இதில் ஒரு பெரிய மண்டபமும் உண்டு. அந்த மண்டபத்தில் 134 தூண்கள் இருக்கின்றது. ஒவ்வொன்றும் 75 அடி உயரம், 12 அடி சுற்றளவு உள்ளது. இதில் ஒரு அதிசயமான விஷயம் என்னவென்றால், இந்த ஒவ்வொரு தூணின் உச்சியிலும் 100 பேர் தாராளமாக நிற்கக்கூடிய அளவிற்கு இடமுண்டு என்று கூறப்படுகின்றது. அதுபோக இந்த தூண்கள் மிக சிறந்த சித்திர வேலைகளினால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதையும் நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக கெய்ரோ பட்டணம் பற்றி பார்க்கலாம். எகிப்து தேசத்தின் தலைநகரமே இந்த கெய்ரோ தான். இங்கு மக்கள் தொகை சுமார் 2 கோடி. நாம் முன்பு பார்த்தது போலவே இந்த கெய்ரோ நகரத்தில்தான் 5ஆம் நூற்றாண்டில் ஒரு கிறிஸ்தவ ஆலயம் கட்டப்பட்டிருக்கின்றது. இங்குதான் யோசேப்பும் மரியாளும் இயேசுவாகிய குழந்தையை கூட்டி சென்று அவரை பாதுகாத்து இங்குதான் வாழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடைசியாக அலெக்சாண்ட்ரியா பற்றி பார்ப்போம். இது தலைநகராகிய கெய்ரோவிற்கு வடமேற்கில் உள்ளது. பண்டைய காலத்தில் இந்த அலெக்சாண்ட்ரியா பட்டணத்தில் ஒரு புகழ் வாய்ந்த ஒரு லைப்ரரி, ஒரு மிகப்பெரிய நூலகம் ஒன்று இருந்தது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எபிரேய மொழியில் எழுதப்பட்டுள்ள பழைய ஏற்பாடு முதன்முறையாக இந்த அலெக்சாண்ட்ரியா பட்டணத்தில் இருந்துதான் கிரேக்க மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த எகிப்து நாட்டின் செழிப்பிற்கும் வளத்திற்கும் மிகவும் உதவுவது இங்கு இருக்கும் நைல் நதிதான். ஆதி காலத்திலிருந்தே இந்த நைல் நதி மிகவும் புகழ் வாய்ந்தது. எகிப்து தேசத்தில் 3% இருக்கின்ற இந்த நைல் நதி பகுதியில்தான் அதை ஒட்டி மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். மீதமுள்ள எகிப்து நாட்டின் 96% பூமி வெறும் பாலைவனம்தான். யாராவது எகிப்து நாட்டிற்கு சென்றிருக்கின்றீர்களா? இந்த நாட்டை சுற்றி பார்த்திருக்கின்றீர்களா? அல்லது யாராவது எகிப்திலிருந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. இதுவே எகிப்து தேசத்திற்கும் நமது வேதாகமத்திற்கும் இருக்கின்ற தொடர்பு. அடுத்த வாரம் வேறொரு நாட்டை பற்றி பார்க்கலாம். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். Vedhagama nadukal என்கின்ற தொடரில் முதல் 7 எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.